எல்லாருக்கும் வணக்கங்க. என்ன டைட்டில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கே அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. ஒரு 5 நிமிஷம் நீங்களே 200% ஒத்துப்பீங்க. அப்படியே இந்த காட்சியை பாருங்களேன். நான் ஒன்றும் பாரதி ராஜாலாம் கிடையாது, பாலச்சந்தர் கிடையாது, இப்படி நடிக்க வச்செல்லாம் எடுக்க முடியாது. இவர் டீ குடிக்கிறார்ல, அந்த காட்சி அப்படியே அதை பாருங்கள். ஒரு நிமிஷம் நல்லா பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ உண்மை இது அப்படின்னு சொல்லி.
கமபமணி சனி பனி சனி பம பக சகம பகமணி பகம ரே சகம பனி நி சா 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 நி நி சா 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 நி நி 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 ச நி ச நி ச நி ச நி ச நி ச ரி ம க ம ப சகம ப ம க நி ப க ஆ.
இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் திருவாரூரில். எத்தனை மணிக்கு திறக்கிறாரு தெரியுமாங்க? காலையில் 4 மணிக்கு திறக்கிறாரு. சரி, அப்போனா எத்தனை மணிக்கு எழுந்திரிப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டால் காலையில் 3 மணிக்கு எழுந்திரிப்பாராம். அலாரத்தை நான் நம்ப மாட்டேனே, அதுக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிருவேண்ணே அப்படின்னு தான் அவர் சொன்னார். அப்படியே இருட்டு பாருங்கங்க. அப்படியே இங்கே ஒரு ஜீவன் இவருக்காகவே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு பாருங்க. நம்பி வெயிட் பண்ணு, இல்லை இல்லை அவர் கரெக்டாக வந்துடுவார் அப்படின்னு சொல்லி வாக்கிங்கெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு இந்தா வந்துட்டாருங்க. சாவியோடு வந்துட்டார். வர்றப்பயே 2 துணையோடு தான் வர்றாரு பாருங்க. ஏன்னா அந்த டயத்தில் வேறு எல்லாருமே நம்மளாம் தூங்குறோம். ஆனால் இந்த ஒரு துணை இருக்குல்ல அவருக்கு, எனக்கு அதை நாயார் அப்படின்னு தான் சொல்ல முடியும், நாயின்னு கூட என்னால் சொல்ல முடியல. அந்த அன்பாக வந்து தான் இவரோட வருது அது. கதவெல்லாம் திறந்து மாலையெல்லாம் போட்டார். அதுக்கப்புறம் அவருடைய நண்பர்களுக்கு அந்த பிஸ்கட்டெல்லாம் போட்டுட்டுது. அவ்வளோதாங்க. இன்றைக்கி பெட் அனிமல்லாம் வேறு ஏதாவது சொன்னால் கோவம் வந்துடும் எல்லாருக்கும். இவருக்குமே அப்படியா தான் இருக்க முடியும். அப்படியே இந்த கேஸ் அடுப்பா அப்படி தானே சொல்லணும். அந்த அடுப்பு அப்படியே 4 பர்னர் அப்படியே பல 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 பலன்னு தொடச்சி வச்சுருக்கான் பாருங்க மனுஷன். அப்படி கொண்டாந்து எடுத்து அடுக்கி அப்படியே புடிக்கோலங்க 3 அதை தான் தூக்கி வைக்கிறாரு. இந்த பக்கம் ஒரு எவர் சில்வர் பாய்லர். அப்படியே கொஞ்சம் ரிவைன் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட அந்த வருஷம்லாம் சொன்னால் கண்ணு பட்டு போயிடுங்க. கேட்டேன், நீங்கள் எத்தனை வருஷமாக டீ போடுறீங்க அப்படின்னு சொல்லி. அது 30 35 நம்மளுக்கு பாட்டு போயிட்டே இருக்குங்க. சரி, இவ்வளோ பிடிவாதமாக இவ்வளோ ஸ்ட்ராங்காக நல்லா தான் போடுவேன், எனக்கு குறையா போடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி எப்படி அதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை இல்லை, நான் முதல்ல மன்னார்குடியில் ஒரு GH government ஹாஸ்பிட்டலில் தானே நான் ஒரு டீ கடையில் வேலை பார்த்தேன். அப்போ நான் போடுறப்ப அந்த டாக்டர்ஸு அந்த எதுக்க முனிசிபாலிட்டிலேருந்தெல்லாம் வந்து டீ நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க அண்ணன். அப்போ அந்த வயசு என்ன, எனக்கு என்ன 18 வயசு, அப்போ மனசுக்குள்ளே ஏறி போச்சுன்னு. எனக்கு இந்த காசு வாங்குறப்ப அந்த மூஞ்சி இருக்குல்ல, அவங்க அப்படியே ஒரு சந்தோஷமாக கொடுக்கலன்னா எனக்கு இன்றைக்கி என்னால் அதை மாற்றிக்க முடியலன்னு, இப்படித்தானே நான் அதுக்குள்ளே போனேன் அப்படின்னு சொல்லி இந்த அடுப்பெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டாருங்க. இன்னும் பால் வரல பாருங்களேன், மணி 4:15. அதுக்குள்ளே இவர் ரெடி ஆகிட்டாரு. 4:30க்கு பால் வந்துருன்னாரு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, மன்னார்குடியில் இதையே அலுமினிய குண்டானா வச்சுருப்பாரு. என்ன நினச்சாரோ தெரில, திருவாரூரில் வந்து எல்லாமே நல்லா பிடி சட்டி நல்லா திக்காக வச்சுருக்காரு. கேட்டேன் எத்தனை சட்டின்னு, அது 10-15 இருக்குது. ஏன்னா அப்பப்போ காந்தி போயிடும், புதுசு புதுசாக மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஒரு நாளைக்கே 15க்கு மேலே நான் யூஸ் பண்ணால் தான் எனக்கு அது சரியாக வரும் அப்படின்னு சொல்லி டீயை இந்த மனுஷங்க போடலாம் இல்லைங்க, அப்படியே செய்கிறான் ஒவ்வொரு டீயையும். என்னமோ தெரில, இந்த புடிக்கோலையிலேருந்து இதில் ஊற்றுவாப்புல, இதுலேருந்து இதுக்கு ஊற்றுவாப்புல, இதுலேருந்து ஒன்றுமே புரியாது. நீங்கள் வேணால் போய் 15 நிமிஷம் நான் அரை மணி நேரம் நின்றுங்க, எப்படி மனுஷன் டீ போடுறார், எதையும் மறைக்கவே இல்லைங்க. இன்றைக்கெல்லாம் ஃப்ரான்ச்சைசின்னு சொல்லி ஏகப்பட்ட டீ கடைகள் வந்துட்டு கொஞ்சம் மறைச்சி உள்ளேருந்து தான் டீ வருது. ஆனால் டீ கடைக்கு இதுதாங்க தேவை. கண்ணுக்கு எதுக்க போட்டால் தான் அது ஒரு சந்தோஷம். அப்படியே பால் இந்த வந்துருச்சுங்க, அப்படியே வடிகட்டி டைரெக்டாக அளக்கிறதெல்லாம் கிடையாதுங்க, அப்படியே பாய்லரில் தான் ஊற்றுறாங்க. அப்படியே பால் கொதிக்குது. கேட்டேன் என்ன டீ தூள் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒரு பாட்டில் மாதிரி வச்சுக்கிட்டு கொட்டிக்கிட்டே இருக்கான் மனுஷன். அளக்குறாரா இல்லையான்னு இல்லை இல்லை அளவெல்லாம் எனக்கு புரியுண்ணே அப்படின்னு தான் சொன்னார். இந்த 3 ரோசஸில் அரை கிலோ பாக்கெட் வந்துச்சுன்னா அதை அப்படியே கொட்டிக்கிட்டு இருந்தேன், இப்போ வரமாட்டேங்குது, 1 கிலோ தான் வருது, அது சௌரியம் இல்லை அப்படின்னு சொல்லி 3 ரோசஸ்காரங்களே கொஞ்சம் அரை கிலோவும் சேர்த்து அவருக்காக கொடுங்க. கேட்டேன் வேறு எதுவும் டீ தூள் யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு. இல்லைண்ணா என்ன நிறைய பேர் வந்து கேட்பாங்க, நேரத்தை வீணாடிக்காதீங்கங்க, நான் வேறு மாற மாட்டேன், எனக்கு இந்த டீ தான் பிடிச்சிருக்கு, என்னுடைய வாடிக்கையாளருக்கும் இதுதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
இத்தனை வருஷத்தில் எத்தனை பேர் நான் வந்திருப்பாங்க, யாருக்கும் மனசு கோணாமல் அனுப்பிடுவேன்னே. எனக்கு என்னமோ இந்த டீ தூள் தானே, 3 ரோசஸ் தான். எனக்கு இந்த இடத்துல ஒன்றே ஒன்று தோணுது, 3 ரோசஸ்காரங்களுக்கு ஒரு ஓனர் இருப்பார்ல, அவங்க வீட்டுக்கு போனால் கூட இப்படி ஒரு டீயை அவங்க கொடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். இந்த டீ கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ரயில்வே மேம்பாலத்தெல்லாம் தாண்டி அப்படி வந்தீங்கன்னா ஒரு ரவுண்டானா அப்படியே ரைட்டில் எடுத்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி போகும், லெஃப்டில் ரயில்வே கீழ்ப்பாலம் வழியாக போகிற ரூட் அது. அதில் அப்படியே வந்தீங்கன்னா இதாங்க நேதாஜி டீ கடை. இல்லை இல்லை நான் டவுனுக்குள்ளேருந்து வரணும் அப்படின்னு சொன்னால் தெப்பக்குளத்துலேருந்து அப்படி தெற்கு வீதி வழியாக வந்து அப்படியே மல்லிகா தங்க மாளிகை சீமாட்டியெல்லாம் தாண்டி அப்படியே பழைய பஸ் ஸ்டாண்டு வந்து அப்படியே அந்த ஆர்ச் அதெல்லாம் தாண்டி தைலம்ம தேட்டர் தாண்டிங்கன்னா கடத்தர் வந்துடும். அதுக்கப்புறம் விஜயபுரம் அப்படியே அந்த கடத்தரெல்லாம் தாண்டி அப்படியே கீழ்ப்பாலத்து வழியாக வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 500 பிள்ளையார் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி ரைட்டில் நேதாஜி டீ கடை போர்டை நீங்கள் பார்த்துடலாம். இதுதாங்க. இதுக்கு மேலே ஊரில் எந்த திசையில் யாரை கேட்டாலும் நேதாஜி டீ கடைக்கு அவங்க வழிகாட்டுவாங்க, நிச்சயமாக நம்பலாம். இங்கே டீ வந்து எவர்சில்வர் அந்த டமரா செட்டில் போடுறாரு. அந்த பித்தளை டமரா செட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை இருக்குது. அது அப்புறமா போய் நீங்கள் கேட்டுங்க. எல்லாத்த விட நான் ரொம்ப ஆச்சரியப்படுறது என்னென்னா, அந்த சர்பத் கிளாஸ் மாதிரியே இருக்கு. இந்த கிளாஸ் தாங்க. இந்த கிளாஸில் இவர் எப்படி டீ போட்டார் அதை கொஞ்சம் கேட்டப்போ அவர் இப்படி தான் சொன்னார். சன்ரைஸ் இருக்குல்லண்ணே, அதுதான் மன்னார்குடியில் இவர் வந்து சன்ரைஸ் காஃபி தான். இங்கே தான் ஃபில்டர் காஃபி. மன்னார்குடியில் ஃபுல்லாக காஃபினா அப்படியே கொண்டாந்து அப்படியே ஃபுல்லாக அப்படியே நுரையோடு கொடுப்பாரு. அப்படியே அந்த எங்கே எந்த இடம் சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. அந்த பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், விசாரிச்சிங்க. அந்த இடத்துல அப்படியே இந்த கூத்தாநல்லூர் போகிற அவ்வளோ காரு, முஸ்லீம்ஸாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், ஸ்டாலின் வரைக்கும் இங்கே தாங்க. அப்படி கொண்டாந்து அங்கே காரை நிறுத்துனா அங்கே காஃபி அப்போயே அது 2 ரூபாயோ 3 ரூபாயோ கூட தான். அப்படியே ஃபுல் கிளாஸ் கொண்டு போய் கொடுப்பாரு. நான் பார்த்துருக்கிறேன். அப்போ ஃப்ரீ கொடுத்தாங்கண்ணே சன்ரைஸ்க்கு. அப்போ பிடிச்சது தானே அந்த கிளாஸு. அதுக்கப்புறம் இன்றைக்கி 20-30 ரூபா ஆனால் கூட அந்த கிளாஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே. அதில் அநேகமாக நம்ம தானே இதில் கிளாஸில் காஃபி போடுறோம். இந்த கிளாஸ் காஃபி வந்து கொஞ்சம் கூட விலை. நான் விலையெல்லாம் சொல்லலை, ஏன்னா மாறி போயிடும்ல. இன்னும் 2 வருஷம் கழித்து பார்க்குறப்ப அது கேட்டுங்க. இந்த கிளாஸில் போட்டு அப்படி அந்த பேப்பர் ஒன்று சுருட்டி சுடக்கூடாது, இல்லாட்டி அதில் ஒட்டக்கூடாதுன்னு சொல்லி அவர் கொடுக்குற காட்சி இருக்குல்ல, இங்கே பாருங்கள் எத்தனை மனிதர்கள் இதற்கு இந்த வார்த்தைக்கு மன்னிக்கணும், அடிமை தாங்க. ஆனால் டைமிங் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனால் நான் காலையில் 4 மணிக்கெல்லாம் வந்து திறந்துருவேன்னா, ஆனால் 4:30 மணிக்கு தானே பால் வருது. அப்படியே போகணே கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி. சில நேரத்தில் காலையில் 12 மணிக்கெல்லாம் பால் தீந்துருண்ணே, அவ்வளோதான். அப்படி ஒரு கேப்பு தானே, வேறு வழி இல்லை. மத்தியானம் 3:30 மணிக்கு திருப்பி கறவை பால் வந்துருண்ணே. தொடர்ந்து போடுவேன். சில நேரம் 8 மணி, அதிகபட்சமாக 7:30 மணிக்கெல்லாம் பால் தீந்துருண்ணே, அவ்வளோதானே. வேறு பாக்கெட் பால் அது இது நம்ம எதையும் யோசிக்கிறது இல்லைண்ணே அப்படின்னு அவர் சொல்கிறப்ப ஒன்றே ஒன்று என் மனசு சொன்னுச்சுங்க, திருவாரூர்காரங்க கொடுத்து வச்சவங்கங்க, அப்படி தான் என்னால் சொல்ல முடியும். அப்படியே திருவாரூரை சுற்றி பவித்திரமாணிக்கம், அடியக்கமங்கலம், சேந்தமங்கலம், கங்களாஞ்சேரி, நான் ஒரு பாட்டுக்கு சொல்லிகிட்டே இருக்காரு. கொரடாச்சேரி எல்லா ஊர்லேருந்தும் இந்த கடைக்கு டீ குடிக்க வர்றாங்க. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனால் மன்னார்குடியிலேருந்து யார் திருவாரூருக்கு போனாலும் சரி, இந்த கடை தெரிஞ்சால் அங்கே போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வர்றதை வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் கவர்னர் வரைக்கும் சொல்லி வாங்கிட்டு போகிறாங்கங்க அண்ணன். டிஏஜிலேருந்து எல்லாருக்கும் பார்சல். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் நான் போடுறேன். பால் யாருங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க அண்ணன். கேட்டேன் எப்படி நான் பேமெண்ட்டெல்லாம். அண்ணண்ணே அன்னன்னைக்கே கொடுத்துருவேண்ணே. அது டீ தூளாக இருக்கட்டும், யாருக்கும் நான் பாக்கி வைக்க மாட்டேன். என்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு கூட அன்னைக்கே காசு கொடுத்துருவேன். இந்த மாதம் 7ஆம் தேதி கணக்கு வைக்கிறது இது மாதிரி எதுவுமே கிடையாதுண்ணே. படுத்தா ராத்திரி தூங்கி போயிடுவேண்ணே. காலையில் எழுந்திரிச்சா கடை, இவ்வளோதானே. என்கிட்ட பேப்பர் பேனா எதுவுமே எனக்கு தேவைப்படாது.
நல்ல டீ போடணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிற காட்சி இருக்குல்ல, ஏ அப்பா, அப்படியே ஒவ்வொருத்தருக்குங்க இவருக்கு ஜினி கூட மீடியம் அப்படின்னு பார்த்து பார்த்து அப்படியே நீங்கள் பாருங்களேன். ஷட்டில் காக்கு போகிறவங்கெல்லாம் இங்கே வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு தான். அதனால தான் திருவாரூரே சீக்கிரமாக எழுந்திருக்கிறதுக்கு, திருவாரூரே முழிச்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம நேதாஜி டீ கடை தான். அதுக்கு காரணம் மற்ற டீ கடைக்காரங்க கூட கோச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா இவருடைய உழைப்பு இருக்குல்ல, அப்படியே அந்த மனுஷன் அப்படியே உழைப்பு அப்படியே ரசித்து பண்ணிகிட்டு இருக்காரு. இதற்கு போட்டியெல்லாம் கிடையாது.
கம ப ம நி சனி ப நி சனி ப ம ப க ச க ம ப க ம நி ப க ம ரே ச க ம ப நி நி ச ச ச நி நி ச ச ச நி நி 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 ச நி ச ரி ம க ம ப ச க ம ப ம க நி ப க ஆ.
இந்த ஃப்ரான்ச்சைசி எடுக்கிற பையனுங்கெல்லாம் ஏதோ போய் கிட்டத்தட்ட 3 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் அதில் போய், ஏன்னா உடனே வந்து செட் பண்ணி கொடுத்துட்றாங்க. மொதல் நாள் 5 ரூபா டீங்கிறாங்க, கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. 2 மாதம் கழிச்சு அந்த கடையில் கூட்டமே இல்லை. இபி பில்லு, அந்த வாடகை, அப்புறம் ஃப்ரான்ச்சைசிக்கு காசு எல்லாம் போனால் வீட்டுக்கு என்னத்தை தம்பி எடுத்துகிட்டு போவீங்க? ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி மறுபரிசீலனை பண்ணுங்கள் டீ கடை வைக்கிறதுக்கு. இவருக்கு பாருங்க, ஏன்னா நான் மட்டும் சொல்லலை, ஊரே சொல்லுது. மன்னார்குடியில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. திருவாரூரில் அப்படியே புல்லட்டில் வந்து இறங்கினோடனே எனக்கு அந்த புல்லட்டை பார்த்தாலே பிடிக்குமா. அவர்கிட்ட கேட்டேன், இந்த ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற அடிப்படையில் எடுத்துங்க. இவர் யாருன்னு கூட கேட்டேன், நடேஷ் தேட்டர் ஓனர்னு தான் சொன்னாங்க. அவர் என்ன சொல்கிறாரு கேளுங்களேன்.
நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே வர்றீங்க சார்?
நான் கிட்டத்தட்ட ஒரு அவர் கடை ஆரம்பிச்சதுலேருந்து வந்துட்டு இருக்கேன், ரெகுலராக வந்துட்டு இருக்கேன்.
அதான் இந்த பாலத்துக்கு கீழெல்லாம் பூந்து புறப்பட்டு தான் வர வேண்டியது.
ஆமாம், இதுக்காக வர்றோம். நான் என்னுடைய பிரதர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் 6 பேரோட அழைச்சிட்டு வருவார், மெனக்கெட்டு வருவார்.
ஓ.
காலையிலையும் சாயங்காலம் இங்கே தான் வந்து டீ குடிக்கிறது. கரவப்பாலுங்கிறதுனால கரவப்பாலில் கொஞ்சம் இது இருந்தாலும் அவர் ரிட்டன் கொடுத்து விட்றாரு. எனக்கு கண்ணுக்கு நேராகவே பார்த்தேன், அளவு சரியில்லை போது வருதுன்னு சொல்லி ரிட்டன்லாம் கொடுத்து விட்றாரு.
சரி சரி சரி,
அதனால நல்ல விதமாக தரமாக கொடுக்குறாரு. அதனால விரும்பி வர்றோம். ஆமாம்
சரி சார், இப்போ தான் ஊரு பூரா பிராண்டு டீக்கு அப்புறம் நிறைய பேர் போட்டு தெருவுக்கு தெரு வந்துட்டு சார்.
என்ன பேர் வந்தாலும் இது மாதிரி வராது சார்.
இந்த குவாலிட்டி வராதுங்கிறீங்க.
இந்த குவாலிட்டி வராது, கண்டிப்பாக வராது, கண்டிப்பாக வராது.
ஆ, இந்த
அதனால தானே தேடி வர்றோம்.
ஓ, ஒன்றும் அடிச்சுக்க முடியாதுங்கிறீங்க.
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
நேதாஜி டீக்கு ஈக்குவலே கிடையாது, வேற எதுவுமே கிடையாது.
கிடையவே கிடையாது. அதனால தான் விரும்பி வர்றோம்.
Right right.
நானும் வெளியூர்லேருந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலும் நேராக இங்கே தான் அழைச்சிட்டு வந்து சாப்பிட்றேன்.
ஓ, இப்போ திருவாரூர் ஒரு தெப்ப குளத்தை காட்டுற மாதிரி, ஒரு கோயிலை காட்டுற மாதிரி இங்கே கொண்டாந்து டீ கடையை காட்டினாதான் ஒரு திருப்தி.
கண்டிப்பாக காமிச்சிட்டு தான் இருக்கிறேன்.
உங்கள் ஊருக்கு அடையாளத்தில் இது ஒன்று ஆயிடுது. இப்போ உங்கள் ஊருக்கு பெருமை சேர்க்கிறார், ஆயிடுது.
இது ஒன்று ஆயிடுது கன்ஃபார்மாக. நேதாஜி டீ கடைன்னா ஆயிடுது, கண்டிப்பாக ஆயிடுது.
Right right.
ஆமாங்க, நம்ம நேதாஜி டீ கடையை அடிச்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேட்டரை எட்டி இருக்குங்க. அப்படியே பாலத்துக்குள்ளே பூந்து புறப்பட்டு அவரே வந்து குடிக்கிறாரு.
வீட்டுல விசேஷங்க
இது மாதிரி ஒரு நாளைக்கு 500லேருந்து 1000 பேர் வர்றாங்க. இந்த ஊர் கடைசியில் தான் இருக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் அப்படி தான் அவர் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த தெருவே டிராஃபிக் ஆகிறதுக்கு மிக முக்கிய காரணம் நம்ம நேதாஜி டீ கடை தான். ஜீனி எல்லாம் கேட்டேன், ஏன்னா இந்த ரேஷன் கடை எவ்வளவோ பேர் வந்து கேட்பாங்க என்ன, அது மாதிரிலாம் நம்ம எதுவும் யூஸ் பண்ணலண்ணே. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நல்ல பால், 3 ரோசஸ் டீ, இப்போ ஃபில்ட்ரு காஃபி. இப்போ கொஞ்சம் எல்லாரும் அதுக்கு மேலே மோகமாக இருக்கிறதுனால ஃபில்ட்ரு காஃபி நான் கேட்டேன். இன்றைக்கும் சன்ரைஸ் ஒரு 10 ரூபா பாக்கெட்டுக்கு கொண்டாந்து கொடுத்தா நல்லா காஃபி போட்டு கொடுப்பீங்களான்னு. இல்லை இல்லைண்ணா 10 ரூபா பாக்கெட் வேணாம், 200 கிராம் வாங்கிட்டு வாங்க, அதுதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாரு. அதுக்குள்ளேயும் ஒரு சூட்சமாக வச்சுருக்காரு, அதை போட்டு தரேண்ணே, எப்படி நான் என்னை விட்டு போக முடியும்? இன்னொரு கேள்வி கேட்டேன், அண்ணே டீ கடை வைக்கணுன்னா நீங்கள் கற்றுக் கொடுப்பீங்களா அண்ணே, வந்து கற்றுக்கலாமா யாருக்கும் இளைஞர்களுக்கு அப்படின்னு. நான் கற்றுக் கொடுக்க ரெடி, நான் என்னத்தான் மறைச்சிக்கிட்டா செய்ய போகிறேன், என்னை விட நிறைய பேர் இது செய்யணும்னு தான் நான் நினைக்கிறேன், ஆனால் இருக்க மாட்டேங்கிறாங்க அண்ணே, கூட்டத்தை பார்த்தா ஓடிடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னப்பே, ஏன்னா ஒரே நேரத்தில் 20-25 பேருக்கு அவர் போட்டுக்கிட்டே இருக்கார். அந்த ஸ்பீடு அப்படியே ஒரு நிமிஷம் கூட நிற்காம இந்த பாட்டி அப்படியே இந்த குழந்தை இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கா அவர் டீ போடணுன்னா எப்படி இந்த மனுஷன் ரசித்து போட்டுக்கிட்டு இருக்கார். ஒரு நடித்த ஒரு மனோரமா எப்படி அதை போய் நம்ம ஏதாவது குறை சொல்ல முடியுமா? நாகேஷ் சாரை ஏதாவது குறை சொல்ல முடியுமா? நம்ம இளையராஜாவை ஏதாவது குறை சொல்ல முடியுமா? நிறைய பேர் இருக்காங்க மியூசிக்கில், ஆனாலும் இளையராஜா பாட்டுன்னா நமக்கு பிடிக்குதில்லை. இந்த டைரக்டரில் இந்த சிங்கீதம் சீனிவாசராவ்னு இந்த ராஜபார்வை எடுத்தார்ல, பேசும் படம்னு ஒரு பேசாத படம் எடுத்தார்ல, இன்னைக்கு 93 வயசு. அவரெல்லாம் நம்ம ஏதாவது ஒரு குறை பேச முடியுமா? அதனால தாங்க உங்கள் சார்பில் தான் நான் இப்படி ஒரு டைட்டிலை வச்சுருக்கேனே தவிர நானாக இந்தியாவின் சிறந்த டீ அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன்னு நினச்சிடாதீங்க. இப்படி ஒரு மனுஷன் இருந்துட்டு போகட்டுமேங்க. ஜனாதிபதியே வந்து திருவாரூரில் டீ குடிக்கட்டுமேங்க. ஒரு மனுஷன் தன்னுடைய ஆயுளில் மிக மிக முக்கியமான ஒரு 30லேருந்து 35 வருஷம் ஒரே ஒரு டீக்காக அர்ப்பணிச்சிருக்காரு. நல்லா இருக்கட்டுங்க இந்த பையன், ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கட்டுமே. ஏங்க நான் மட்டும்தான் வாழ்த்தணுமா? நீங்களும் சேர்த்து வாழ்த்துங்க, நிச்சயமாக நல்லா இருப்பார்.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. கையும் காலும் தான் உதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமக்கு செல்வம். செய்யும் தொழிலே தெய்வம்.
நேதாஜி, உங்கள் பேருக்கு தகுந்த மாதிரி உலகம் உங்களை போற்றும், அதற்கு மக்களே சாட்சி. நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.